பாபா வங்காவின் கணிப்புகள் குறித்து சில சந்தேகங்கள் இருந்தாலும் அவரது கணிப்புகள் உலகம் முழுவதும் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருகின்றன. பல்கேரியாவை சேர்ந்த புகழ்பெற்ற பெண் ஜோதிட கணிப்பாளரான பாபா வங்கா பல உலக நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்ததாக அவரது ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். 1996ஆம் ஆண்டு தனது 85வது வயதில் பாபா வங்கா காலமானார். அவர் இறந்த பின்னரும் ஒவ்வொரு ஆண்டும் எதிர்காலம் குறித்த அவரது கணிப்புகள் வெளியாகி பேசப்படுகின்றன. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டில் பூமியில் என்னென்ன ஆபத்துகள் ஏற்படலாம் என்று பாபா வங்கா கணித்துள்ளதாக அவரை ஆய்வு செய்பவர்கள் கூறியுள்ளனர். அதன்படி 2026ஆம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் தொடங்குவதற்கான அபாயகரமான சூழ்நிலை உருவாகும் என்று பாபா வங்கா எச்சரித்துள்ளார். உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு இடையே பதற்றம் அதிகமாகும் என்றும், குறிப்பாக அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா, தைவான் போன்ற நாடுகளுக்கு இடையேயான மோதல்கள் உச்சத்தை எட்டும் என்றும் அவர் கணித்திருக்கிறார். மேலும் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI தொழில்நுட்பம் மனிதர்களின் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், இது மனித இனத்திற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஏற்கனவே பணவீக்கம் மற்றும் பொருளாதார மந்தநிலை போன்ற சிக்கல்களை உலக நாடுகள் எதிர்கொண்டு வரும் நிலையில் பாபா வங்காவின் இந்த கணிப்புகள் மேலும் அச்சுறுத்தும் விதமாக அமைந்துள்ளன. இவரது கணிப்புகள் உண்மையாகிவிடுமோ என்ற கேள்விகளும் குழப்பங்களும் மக்கள் மத்தியில் எழத் தொடங்கியுள்ளன.